தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 12 நாட்கள் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு நாட்களாக அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. இதில் இரண்டு தரப்பினராக பிரிக்கலாம். ஒருத்தர் ஒரு 75% நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். இன்னொருத்தருக்கு ஒரு 25% வந்து கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது சமநிலையாக இருக்கும். ரொம்ப ஒரு பாதிப்பும் இல்லாமல் ரொம்ப ஒரு பெரிய நன்மை இல்லாமல் ஒரு சமநிலையாக இருக்கும். இந்த 75% நன்மைகள் தரக்கூடியவர்களுக்கு சின்ன சின்ன தடைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த தடைகளை தவிர்ப்பதற்கான ஒரு முக்கியமான பரிகாரம் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது எளிமையான பரிகாரமாக தான் இருக்கும். அது கண்டிப்பாக வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர் கீழே நீங்கள் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி ஜஸ்ட் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ உங்களுக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, உங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாமே அக்குவே ராணி வேற வந்து சொல்லிடுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி பிரிந்திருக்கிறீங்களா, இல்லை ஏதாவது காதலர்கள் பிரச்சனையா, இல்லை ஏதாவது பண பிரச்சனையா, இல்லை ஏதாவது ஃபினான்ஷியலாக பிரச்சனையா, இல்லை வம்பு வழக்குகள் ஏதாவது மாற்ற மாதிரி இருக்கா, கேஸ் ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு தெரியுமா, சில வசதி பிரச்சனைகளா, எல்லா பிரச்சனைகளுக்குமே அவர் வந்து தீர்வு சொல்கிறாரு. பிரபல ஜோதிடர் தான். நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுமே அவங்களோட திறமைக்கேற்ப அவங்களோட வளர்ச்சிக்கேற்ப இது எப்படி நடக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு ஜஸ்ட் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம். சரி சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இப்போ இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு 12 நாட்களாக வரக்கூடிய நாட்கள் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. தங்களோட வளர்ச்சியை கண்டு மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய ஒரு நேரமாக கடந்த ஒரு 3 மாத காலம் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு 3 வருட காலத்தில் நீங்கள் படாத கஷ்டம் கிடையாது. பிடிக்காத வாழ்க்கை, பிடிக்காத இடம், பிடிக்காத மாற்றங்கள், நிறைய விஷயங்களை சந்திச்சிருப்பீங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமாக சில மருத்துவ ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்தது எல்லாமே கொஞ்சம் சால்வ் ஆகிருக்கும். அதனால் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும், திருமணம் ஆகாதவங்க திருமணம் ஆகிருக்கும், சொத்து வாங்குறீங்க சொத்து வாங்கியிருப்பீங்க, வீடு கட்டுறீங்க வீடு கட்டியிருப்பீங்க, நிலம் வாங்குறீங்க நிலம் வாங்கியிருப்பீங்க, அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறீங்க வண்டி வாகனம் வாங்கியிருப்பீங்க, கார் வாங்குறீங்க கார் வாங்கியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களோட லைஃப்பில் நடந்திருக்கும். கடனில் நடந்ததோ ஏதோ ஒன்று, ஆனால் உங்களுக்கு வந்து அது பொருளாக வந்து மாறி இருக்கும். ஆனால் சில கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஃபினான்ஷியலாகவும் சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலி ரீதியாக உங்களுக்கு குடும்பத்தில் பெரியவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து உடல் ரீதியான உபாதைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதற்காக நீங்கள் செலவுகளும் அதிகமாக பண்ணியிருப்பீங்க. மருத்துவ ரீதியான செலவுகள்னால தான் நீங்கள் ரொம்ப அதிகமாக அவதிப்பட்டிருப்பீங்க. பெரியவங்க இருக்காங்க, அக்கா தங்கச்சிங்க இருக்காங்க, குழந்தைங்கள நீங்கள் வந்து அதிகமாக மருத்துவ ரீதியான செலவுகள் அதிகமாக பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கே கடந்த வருடங்களில் கண்டிப்பாக ஒரு மருத்துவ ரீதியான செலவுகள் பண்ணியிருப்பீங்க. மினிமம் ஒரு 3 அல்லது 4 நாட்கள் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து தான் நீங்கள் வந்து எல்லாமே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்நாளில் வளரக்கூடிய ஒரு ராசியில் ஒரு முக்கியமான ராசி இது. ஒரு பிறந்தாங்க வாழ்ந்தாங்க அவங்க போட்டு போனாங்கலாம் இருக்கவே இருக்காது. இந்த ராசினால தான் மற்றவங்க வாழ்ந்த மாதிரி இருக்கும். இந்த ராசினால தான் நிறைய பேருக்கு முன்னேற்றங்கள் இருந்த மாதிரி இருக்கும். இந்த ராசினால தான் அவங்களோட குடும்பம் வளர்ந்த மாதிரி இருக்கும். இந்த ராசினால தான் நிறைய நண்பர்களுக்கு நல்ல உறுதுணைகள் கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த நிறைய நண்பர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உதவிகரமாக இருந்த ஒரு முக்கியமான ராசியாக அந்த தனுசு ராசி இருக்கும். நண்பர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த தனுசு ராசி.
அதே மாதிரி இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சில நெகட்டிவ் பண்புணங்களும் இருக்குது. தேவையான நேரத்தில் வச்சுக்குவாங்க, தேவையெல்லாம் விட்டுருவாங்க. அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்து போயிட்டே இருப்பாங்க. எதையுமே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. மைண்டில் குழப்பிட்டு இருப்பாங்களே தவிர மற்ற விஷயங்களை எதுவுமே பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. டக்குன்னு தட்டி தட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ராசினருக்கு ஒரு மிகப்பெரிய யோகம் ஒன்று இருக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க நினச்சது இவங்க பாட்டுக்கு ஸ்பாட்டில் நடத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் எந்த ஒரு விஷயம் தேவையில்லையோ அதை வந்து மெயினாக பண்ணிடுவாங்க. எது தேவையோ அதை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. அதனாலேயே இவங்க வந்து நிறைய சிக்கல்களை சந்திச்சிருப்பாங்க. எல்லா ரீதியான இடங்களிலும் சமாளிக்கக்கூடிய திறன் இந்த தனுசு ராசிக்கு இருக்குது. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த தனுசு ராசிக்கு வரக்கூடிய 12 நாட்களில் நீங்கள் நினைச்சதை நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. என்ன சார் நினைச்சதை நடத்தக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் முன்னேறுவதற்கு ஒரு முதல் படிக்கட்டு எடுத்து வைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த படிக்கட்டு இன்றிலிருந்து ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். அந்த படிக்கட்டில் நீங்கள் வைக்கக்கூடிய முதல் ஸ்டெப்பப்பே சின்ன சின்ன தடங்கல்கள் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். இப்போ நீங்கள் தொழில் இல்லாமல் வீட்டில் இருந்திருப்பீங்க, ஏதோ ஒரு வருமானம் இல்லாமல் வீட்டில் இருப்பீங்க. இல்லை தொழில் இருக்குது சார், ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால நான் வந்து லீவில் இருக்கேன் சார். தொழில் இருக்குது சார், ஆனால் ஏதோ ஒரு சின்ன தடையினால ப்ராப்ளம் ஆகிடுச்சு சார். வேறு இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் கேட்டால் வேலை இது பண்ணி விட்டாங்க, வேலையில் என்னன்னே தெரியல சார், அவங்களே வேலையை விட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து நடந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் அடுத்து ஒரு விஷயம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. உங்களுடைய தொழிலோ உங்களுக்கு வருமானமோ ஓரளவுக்கு சைடில் ஏதோ ஒன்று இன்கம் வந்துட்டு தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. உங்களோட கடன் பிரச்சனையை சால்வ் பண்ணுற அளவுக்கு உங்கள்கிட்ட வருமானம் இருந்துட்டு தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் கடன் பின்னாடி இருந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சாலும் அது வந்து அதிகபட்சம் வந்து சில மருத்துவ ரீதியான விஷயங்களுக்கும் தேவையில்லாத செலவுகளுக்கும் தான் இப்போ வந்து செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு முன்னெச்சரிக்கையாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சேவிங்ஸ்னு சொல்லலாம். அந்த சேவிங்ஸுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் வைக்கக்கூடிய காலகட்டம் இனி வரக்கூடிய 12 நாட்கள். இந்த 12 நாட்களில் நீங்கள் கொஞ்சம் அந்த சின்ன சின்ன தரங்கள்லாம் தாண்டி நீங்கள் வந்து அதை காலை வச்சிட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து வருமானம் வரும். அதே மாதிரி இதுதான் சாக்குன்னு உங்களை வந்து ஏமாத்துறதுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து உங்கள் கிரகம் வந்து உங்களை வந்து கொஞ்சம் ஏமாற்றி பார்க்கலான்னு சில விஷயங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த 25% உங்களுக்கு கொஞ்சம் பார்த்துருக்கணும்னு சொன்ன பார்த்தீங்களா, அது அந்த 25% நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களை ஏதாவது ஒரு பெரிய அகலக்கால் வச்சு மாட்டி விடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எது பண்ணாலும் ஒரு டைமுக்கு 100 டைம் யோசிச்சு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. ஒரு கிளிக்கு இல்லைன்னா உங்களுக்கு அவ்வளோதான், அடித்தா ஜாக்பாட்டு இல்லைன்னா ஜீரோ, அந்த மாதிரி உங்களுக்கு வந்துருக்கும். ஸோ அதனால் ஜாக்பாட் அடிக்கணும்னு ஆசைப்படுறத விட அதை சமநிலையாக கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொண்டு வாங்க. எந்த தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாலும் அதிக முதலீடு போடாதீங்க, யாரை நம்பி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, யாரை நம்பி கேஸோ கோர்ட்டு கட்சி வழக்குகள் இந்த மாதிரி எதுக்கும் போகாதீங்க. உங்களுடைய தொழில் உண்டு நீங்கள் உண்டுன்னு இருங்க. வேலைக்கே நீங்கள் வந்து ஏதாவது ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அதுன்னா நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. நீங்கள் இப்போ வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறக்கூடிய டைமில் கிடையாது. ஸோ அதனால் அதை கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களது வருமானத்திற்கு ஏற்ற மாதிரி செலவுகளை பண்ணுங்கள். அதிக அகலக்கால் வச்சு நீங்கள் எதுலையும் மாட்ட வேண்டாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலானது, நீங்கள் வாங்கக்கூடிய பொருளானது உங்களுடைய நேமில் இருக்கா, டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கா, இல்லை நீங்கள் வாங்கக்கூடிய தொழிலானது, இல்லை நீங்கள் வாங்கக்கூடிய நிலமானது வீடானது கரெக்டாக இருக்கா, டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கா, லீஸ் கரெக்டாக இருக்கா, எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஈசி கரெக்டாக இருக்கா, நீங்கள் ஏதாவது வாடகைக்கே லேண்ட் எடுத்து லீஸுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த லீஸோட பத்திரம்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து செலவு பண்ணுங்கள். மற்றபடி ஒரு பெரிய இஷ்யூஸ் கிடையாது. இதில் அந்த சின்ன சின்ன தடங்கள்னு சொல்ல பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க, கையிலேயே காசு இருக்கான தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறீங்க, ஓரளவு பரவாயில்ல தான் சார், ஆனால் ஆரம்பிக்கிறேன், ஆனால் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்குது சார், அது என்ன சார் பண்ணுறது? அதுக்கு தான் நீங்கள் வந்து பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பரிகாரம். உங்களுடைய ஃபஸ்ட்டு நீங்கள் இதுக்கு பண்ணுறதுக்கு ஒரு 5 விஷயம் தான் இதில் பண்ணணும். இந்த 5 விஷயம் ஈஸியான விஷயம் தான். ஃபஸ்ட்டு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு. நீங்கள் எங்கே இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு குலதெய்வத்தை போய் கும்பிட்டு வந்துருங்க. திருமணமான பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தாய் வீட்டு இதையும் கும்பிடணும், புகுந்த வீட்டு இதையும் கும்பிடணும். ஆண்களாக இருந்தீங்கன்னா உங்களோட புகுந்த வீட்டு உங்களுடைய தாய் வீட்டு இதை கும்பிட்டீங்க அப்படின்னாவே போதுமானது. உங்களுடைய குலதெய்வத்தை கும்பிட்டீங்க அப்படின்னாவே போதுமானது. நிறைய பேர் அவங்களோட தாய் வீட்டு குலதெய்வத்தையும் கும்பிடுவாங்க, அதையுமே கும்பிடுங்க, ரொம்பவே நல்லது. இது இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும், தனுசு ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலை போனாலும் கடைசியாக கடவுள் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து உங்களை சரி பண்ணி விட்டுருவார். இது உங்களுக்கே தெரியும். ஏதோ ஒரு தெய்வீக சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துல தான் உங்களோட ஃபேமிலி இருக்கும். இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்தினால ஒரு டிவோஷனல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் உங்களோட ஃபேமிலியில் உங்களோட தாய் தந்தையரோ இல்லை உங்களோட தாத்தா பாட்டியோ இல்லை உங்களோட அண்ணன் தங்கச்சி ஏதாவது ஒரு விஷயத்தில் டிவோஷனல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து வேறு மாதிரி இருப்பீங்க, அதில் வந்து கொஞ்சம் வேரியேஷனாக இருப்பீங்க. ஆனால் ஒரு கிராமத்தால் தான் இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஒரு முக்கியமான பரிகாரம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மேட்ரு நீங்கள் குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சை மரம், ரெண்டாவது பாயிண்ட்டு அங்கேருந்து எலுமிச்சை மரம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு எப்பயுமே பூஜை பண்ணிவிட்டு அந்த எலுமிச்சை மரம் வாடுறதுக்குள்ளே மறுபடியும் அடுத்த தடவை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க இந்த 12 நாட்களில். ஸோ அந்த 12 நாட்கள் மட்டும் இல்லாமல் நீங்கள் அடிக்கடி இதை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை உண்டு. இது வந்து ரெண்டாவது பாயிண்ட் எலுமிச்சை மரமா. மூணாவது பாயிண்ட்டு, ஒரு 10 பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம்னா பெருசாக பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. தயிர் சாதமோ எலுமிச்சை சாதமோ புளி சாதமோ நீங்கள் ஒரு கப்பில் கூட கலரி ஒரு சின்ன பக்கெட் மாதிரி இதில் கலரி அதை ஒரு 4-5 பேருக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இது மூணாவது. 4, 5 நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமானது, முடிஞ்ச அளவுக்கு திருப்பதி வழிபாடு நீங்கள் ஒரு டைம் பண்ணிட்டு வாங்க. திருப்பதிக்கு நீங்கள் போய் வணங்கிட்டு வாங்க. இல்லை சார் திருப்பதிக்கு உங்களால் போக முடியல அப்படிங்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலையாவது போய் வழிபாடு பண்ணுங்கள். அந்த இடத்துல போய் நீங்கள் நிற்கும் போது ஓம் ஸ்ரீ ஏழுமலையானே போற்றி, ஓம் ஸ்ரீ ஏழுமலையானே போற்றி, ஓம் ஸ்ரீ ஏழுமலையானே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்ச வார்த்தை, ஸ்ரீங்கிறது மரியாதைக்குரியான வார்த்தை, வெங்கடேஸ்வர அப்படிங்கிறது பெருமாளுடைய வார்த்தை. அது ஏழு மலை கொண்டவன் ஏழுமலையான். ஸோ அதனால் ஏழுமலையானே போற்றி அப்படின்னு நீங்கள் வந்து வணங்குங்க. ஃபினான்ஷியல் ரீதியான எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகிடும். ஸோ இது வந்து அஞ்சாவது பாயிண்ட். ஸோ ஃபஸ்ட்லேருந்து நான் சொன்ன ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் பாயிண்ட் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, ரெண்டாவது பாயிண்ட் உங்களுக்கு குலதெய்வத்திலிருந்து எலுமிச்சை பழத்தை எடுத்து வச்சு வழிபடணும். மூணாவது பாயிண்ட்டு நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஒரு 10 பேருக்காவது அன்னதானம் பண்ணணும் அப்படிங்கிறது. நாலாவது பாயிண்ட்டு முடிஞ்சால் ஏழுமலையான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு. அப்படின்னா பக்கத்தில் கூடிய பெருமாள் கோயிலையாவது வழிபடுங்க. சனிக்கிழமை நாட்கள்லையோ இல்லை மற்ற நாட்கள் நீங்கள் வழிபட்டீங்கன்னா ரொம்பவே சிறப்பு. அஞ்சாவது பாயிண்ட்டு அங்கே இருந்து ஓம் ஸ்ரீ ஏழுமலையானே போற்றி அப்படின்னு 7 டைமோ 3 டைமோ 11 டைமோ உங்களால் எத்தனை டைம் சொல்ல முடியுதோ அத்தனை டைம் மனதார சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து வேண்டிட்டு வாங்க. இதுதான் உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய நன்மையாக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அமைய போகுதுங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் எனக்கு ஸ்பெஷலாக இருக்கணும் அந்த 12 நாட்கள் அந்த தடைகள்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது, பிரச்சனையே வரக்கூடாது அப்படின்னா எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் தட்சிணாமூர்த்தின்னு ஒருத்தர் இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு முன்னாடி போய் நின்று நெய் விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி எந்த தடைகளும் வராமல் எங்களை காப்பாற்று கடவுளே அப்படின்னு வணங்கிட்டு வாங்க. அந்த தட்சிணாமூர்த்தி வந்து தடைகளை நிவர்த்தி செய்வதற்காகவே இருக்கவர். ஸோ அவர்கிட்ட கொண்டக்கடலை மாலையோ இல்லை கொண்டக்கடலை சுண்டலோ வச்சு வழிபட்டு 2 நெய் விளக்கு ஏற்றி நீங்கள் தலையை நிமிர்ந்து இது பண்ணக்கூடாது, அப்படியே பணிவாக ரைட் சைடில் நின்னோ இல்லை நேரில் நின்னோ. எல்லா கோயில்கள்லையுமே கடவுள் வந்து நேராக நின்று வழிபடக்கூடாதுப்பாங்க. தட்சிணாமூர்த்தி மட்டும், தட்சிணாமூர்த்தி கொஞ்சம் உயரமான இடத்துல இருப்பார். அந்த கோயிலை சுற்றி வரும்போது உயரமான இடத்துல இருப்பார். தலையை இப்படி நிமிர்ந்து இப்படி கையை ஏந்தி முதுவை வணங்கி கும்பிடணும். அவருடைய ஃபேஸை பார்த்து, ஏன்னா அவரே வந்து மேலே தான் பார்த்துட்டு இருப்பார். அவர் ஃபேஸை பார்த்த மாதிரி தலையை வணங்கி கும்பிடணும். கும்பிட்டு அந்த இறைவன்கிட்ட அருளை பெற்றுட்டு வரணும். அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா அந்த இடத்துல கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் தட்சிணாமூர்த்தி நிறைய பிரச்சனைகள் சொல்யூஷன் கொடுப்பார். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கொடுப்பதற்கு மிகப்பெரிய ஒரு தடைகளை எல்லாத்தையும் சால்வ் பண்ணக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடைகளை சால்வ் பண்ணக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி. தொழில் ரீதியான பிரச்சனைகள் தடைகளை சால்வ் பண்ணக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி. இந்த மாதிரி எல்லா வகையான தடைகளும் சொல்யூஷன் கொடுக்கக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி தடைகளை விளக்கிட்டார் அப்படின்னா நீங்கள் கோயிலை சுற்றி வரும்போது ஒவ்வொரு சாமிகிட்டையாக நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டே இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி கொடு, இதில் வருமானத்தை கொடு, நீண்ட ஆயுள் கொடு, உடல் ஆரோக்கியத்துக்கு மன வலிமை கொடு, வம்சத்தை வளர்த்தி கொடு, இது எல்லாமே நம்ம வந்து வேண்டிட்டெல்லாம் செல்வ செழிப்போடு நம்ம வந்து வாழலாம். ஸோ இதுதான் வந்து கடவுள் கொடுக்குறது நமக்கு. ஸோ இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயமா இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த 12 நாட்கள் இது கண்டிப்பாக பண்ணுங்கள். இதை பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதை ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஏதாவது உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், ஃபோன் மூலமாக சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே ஃபோன் நம்பர் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.